மல்டிவிட்டமின் கீரையோட பூக்கள் வச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க அந்த பூ. இவ்வளோ நாள் கீரை மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பூக்கும் டைம் வந்துருச்சு, அதுக்கு பூக்குது. இங்கே பாருங்களேன், அம்மாடியே ஃபுல்லாக பூக்கள் இருக்குது. வெளிச்சம் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் ஃபுல்லாக பூ பாருங்க. அப்படியே சரம் சரமாக இருக்குது. இது சாப்பிட்றதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சாப்பிட்றது வந்து பறித்து சாப்பிடலாம். சாப்பிட்றதா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா அதை பயன்படுத்திக்கலாம். இங்கே இருக்க பறிக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படியே கீழே டபக்குன்னு கீழே போய் போட்டுருச்சு. ஐயோ, நான் வெளியில் பார்த்தா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெளியில் பார்த்தா ஏதோ முட்டை முட்டையா அந்த மாதிரி ஒரு சதை பெற்றோடு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன்னா பார்த்தா தட்டு தட்டியா பொட்டு மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, என்னத்த சொல்றது, இப்படி இருக்கு. இதை சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கு? ஃபஸ்ட்டு வாயில் போட்டு ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல. அந்த கீரையோட டேஸ்ட்டு தான் அது. கீரையோட டேஸ்ட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவுமே பூக்கள் வச்சிருச்சு. விதைகள் கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு செடியும் விதையில் தான் முதல் உற்பத்தி ஆகிருக்கும். அதுக்கப்புறம் தான் செடியை வளர்க்க கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்குறது அது மாதிரிலாம் செஞ்சுருப்பாங்க.
எத்தனை அடுக்கால் மூக்குத்தி மாதிரி இருக்குது. அதுவும் பட்டையாக தான் இருக்குது. மூக்குத்தி மாதிரி ஒட்டிக்கலாம் போல இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. அதான் சாப்பிட்ற மாதிரி இந்த பறித்து போட்டு ஏதாச்சும் சமையல் யூஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சமாக தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டாக போகிறது எதுவும் ஒன்றும் கெடுதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சாப்பிட்ற கீரையோட காய் தானே இது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பறித்து யூஸ் பண்ணி பார்ப்போம். எப்படி கொத்தா எப்படி இருக்கு. மல்டிவிட்டமின் தவசி கீரையோட காய் பூக்கள் இது. ஓகே.